என்னது, கோடை காலத்தில் இவ்வளவு தண்ணியா? என்னது, வருஷம் முழுக்க தண்ணி விழுமா? கொளுத்துற வெயிலையும் நீங்கள் ஜில்லுன்னு குளிக்கணுமா? அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் தான் அகஸ்தியர் ஃபால்ஸ். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் திருநெல்வேலிக்கோ தென்காசிக்கோ வந்துருங்க. அங்கேருந்து 40 கிலோமீட்டரில் தான் இருக்குது பாபநாசம். பாபநாசம் தலையணைக்கு மேலே தான் இருக்குது இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ். இந்த அருவியோட சிறப்பு என்னென்னா, வருஷத்தில் 365 நாளும் இங்கே தண்ணி விழும். எப்படின்னா, இது வற்றாத ஜீவநதியான தாமிரபரணியிலிருந்து பிறக்குது இந்த அகஸ்தியர் அருவி. அதனால் நீங்கள் குளிக்கிறதுக்கு இங்கே நம்பி வரலாம். தண்ணி குறைவான உயரத்துலேருந்து விழுகிறதுனால குழந்தைங்க, பெரியவங்க எல்லோரும் ஜாலியாக குளிக்கலாம். குற்றாலம் மாதிரியே இங்கேயும் சோப்பு ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அருவியினுடைய கிழக்கு பக்கம் போகவே கூடாது. ஏன்னா அங்கே ஒரு சின்ன அருவியும் பாதுகாப்பற்ற பள்ளங்களும் நிறைய இருக்குது. அந்த சின்ன அருவியில் எப்போ வேணாலும் வெள்ளம் வரலாம். அதனால் அந்த அருவியோட கிழக்கு பக்கம் போகவே கூடாது. இந்த சம்மருக்கு எங்கேயாவது குளிக்க போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இதையும் சேவ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Tenkasi Thanthiyையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Tenkasi Thanthiyோடு.